Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு SSC GDக்காக நம்ம என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல இருந்து தான். ஸோ ரீசனிங்ல இதுவரையும் நம்ம 4 டாபிக் முடிச்சிருப்போம். என்னென்ன வீடியோவில் போய் பார்த்துருக்கீங்களா? கிளாசிஃபிகேஷன் முடிச்சிருக்கோம், அனாலஜி முடிச்சிருக்கோம், அடுத்தது கோடிங் டிகோடிங் முடிச்சிருக்கோம், வேர்ட் ஃபார்மேஷன் முடிச்சிருக்கோம். இந்த நாலுமே முக்கியமான டாபிக் SSC GD எக்ஸாமை பொறுத்த வரையும். அதில் கூட வேர்ட் ஃபார்மேஷனை விட பாக்கி இருக்க 3 டாபிக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய நம்பர் சீரியஸ். ஓகேவா? ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சீரியஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். என்ன சார் நம்பர் சீரியஸ் வந்து நம்பர்னு சொல்லிட்டீங்க, எனக்கு மேக்ஸ்னாலே நம்பரை பார்த்து தான் பயமே. அந்த நம்பர் சீரியஸை போயிட்டு நீங்க டாபிக் ஈஸின்னு சொல்றீங்களே அப்படின்னா, ஈஸியான டாபிக் தான். ஒரு டாபிக்கை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த டாபிக்கை கத்துக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து வச்சிடணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிரைம் நம்பர். ஒன்று பிரைம் நம்பர். பிரைம் நம்பர்னா என்னம்மா? பகா எண்கள். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வேல்யூ, வர்க்கங்கள். ஓகேவா? இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கியூப் வேல்யூ. ஸோ இந்த மூணு விஷயத்தையுமே நீ தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி இந்த டாபிக்ல இவங்கெல்லாம் நமக்கு உதவுவாங்க அங்கங்க வந்து. இப்போ பிரைம் நம்பர்னா எது? எந்த நம்பர் ஒன்னால மற்றும் அதே நம்பரால. அதே நம்பர்னா என்னது? இப்போ 3ன்ற நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ, இந்த 3ன்ற நம்பர் ஒன்னால வகுப்படும், திருப்பி 3ஆல மட்டும்தான் வகுப்படும். அப்ப எந்த நம்பர் 1 மற்றும் அதாலேயே வகுப்படுதோ அது பிரைம் நம்பர், பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கொயரை பொறுத்த வரையும் உனக்கு 1 ஸ்கொயர்ல இருந்து 20 ஸ்கொயர் வரையும் மனப்பாடமா தெரிஞ்சிருக்கணும். 1ல இருந்து 20 ஸ்கொயர் வரையும் மனப்பாடமா தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்ட்ரா 21 ஸ்கொயர்ல இருந்து 30 ஸ்கொயர் வரையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா நல்லது நல்லது. ஏன்னா எக்ஸாம்ல கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் கம்மியாகுது பாரு. அப்ப 21 ஸ்கொயர்ல இருந்து 30 ஸ்கொயர் வரையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லது. ஆனா 1ல இருந்து 20 ஸ்கொயர் தெரிஞ்சே இருக்கணும். கியூப் 1ல இருந்து 15 கியூப் வரையும் மனப்பாடமா தெரியணும். 1ல இருந்து 15 கியூப். இதே 16 கியூப்ல இருந்து 20 கியூப் வரையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. ஓகேவா? எப்படி இது நல்லது இது நல்லதுன்னு சொல்றேன்னா அது மாதிரி அது நல்லது அது நல்லது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க நல்லபடியா கத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் சீரிஸ் எப்படி மாறும்? ஈஸியா மாறும். அப்போ prime number, square value, cube value தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நம்பர் சீரிஸை பொறுத்த வரையும் ஒரு வரிசை ஏறு வரிசையில் இருக்கும். ஏறு வரிசைன்னா என்னம்மா? அசெண்டிங் ஆர்டர். அல்லது இறங்கு வரிசையில இருக்கும். இறங்கு வரிசைனா என்னம்மா? Descending order. அப்போ உன்னுடைய நம்பர் ஏறு வரிசையில் இருக்கா இறங்கு வரிசையில் இருக்கான்னு பார்த்தாலே தெரியும். ஏறு வரிசைனா 3, 5, 8, 11.
14, இந்த மாதிரி நம்பர் ஏறிக்கிட்டே போறது. இறங்கு வரிசைனா 30, 20, 10, 5, 2.5, இந்த மாதிரி எல்லாமே என்ன ஆகுது? கம்மியாயிட்டே வர்றது. அப்ப உன்னுடைய சீரியஸ் ஒன்று ஏறு வரிசையில் இருக்கும் அல்லது இறங்கு வரிசையில் இருக்கும். ஏறு வரிசையில் இருக்கு அப்படின்னா ஒரு நம்பர் பெருசாயிட்டே போகுது. அப்போ ஒரு நம்பரை பெருசாக்குற தகுதி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிளஸ், மைனஸ், மல்டிப்ளிகேஷனு, டிவிஷனு, இந்த 4 பேர்ல யாருக்கு அந்த தகுதி இருக்கு ஒரு நம்பரை பெருசாக்குறதுக்குன்னா பிளஸ்ஸுக்கும் மல்டிப்ளிகேஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் வந்தாதான் ஒரு நம்பரை என்ன பண்ண முடியும்? பெருசாக்க முடியும். ஒன்னோட ஒன்னை கூட்டினா 2, ஒன்னை எட்டால பெருக்குனா 8. அப்போ ஒன்னை எட்டாக்குறதுக்கு பெருக்கிருக்கேன், ஒன்னை ரெண்டாக்குறதுக்கு ஒன்னை கூட்டியிருக்கேன். அப்போ கூட்டினாலோ பெருக்குனாலோ மட்டும்தான் ஒரு எண் அடுத்த இடத்துக்கு பெருசாகவே முடியும். இதே இறங்கு வரிசையில் இருக்குன்னா நம்பர் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ ஒரு நம்பரை சின்னதாக்குற தகுதி யார் யாருக்கு இருக்குன்னா ஒன்று மைனஸுக்கு இருக்கு, இன்னொன்று யாருக்கு இருக்கு? டிவிஷனுக்கு இருக்கு. அப்போ மைனஸ் பண்ணா ஒரு நம்பர் குறையும், டிவைட் பண்ணா ஒரு நம்பர் குறையும். அப்போ உன்னுடைய சீரியஸ், அதாவது வரிசை ஏறிக்கிட்டு போச்சுன்னா நீ கூட்டி இருக்காங்களா பெருக்கி இருக்காங்களான்றதை யோசி. உன்னுடைய சீரியஸ் இறங்கிட்டு போச்சுன்னா கழிச்சிருக்காங்களா வகுத்திருக்காங்களான்றதை யோசி. சார் ஏற்கனவே எனக்கு நம்பர்னா கஷ்டம் சார், நாங்கள் ஏறுதா இறங்குதா இல்லை கூட்டியிருக்காங்களா பெருக்கியிருக்காங்களா இதெல்லாம் பார்க்கறதுக்கே எனக்கு தலை சுத்தும் சார். ஏன்னா ஏற்கனவே எனக்கு டைம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுவான் சார், அதை பார்க்க பார்க்க எனக்கு பயமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த லாஜிக்கை யூஸ் பண்ணுங்க. இது கிட்டத்தட்ட 99% கேள்விகளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 99% கேள்விகளுக்கு உதவிகரமாக இருக்கும். என்னது? Difference of difference. அப்போது ஒரு எண்கள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த எண்ணினுடைய வித்தியாசத்தை கண்டறிஞ்சா ஈஸியா புடிச்சிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1, 3, 5, 7, 9, 11, அடுத்த எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஈஸியாக சொல்லிடுவீங்க சார் இது எல்லாமே ஆட் நம்பர் சார், ஒற்றைப்படை எண்கள். அப்போ 11க்கு அடுத்த ஆட் நம்பரான ஒற்றைப்படை என்னன்னா 13 தானே சார் ஆன்சராக வரும். ஆமாம் 13 தான் ஆன்சராக வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது சிம்பிளான கொஷின். ஸோ இதுவே கஷ்டமான கொஷினும் நமக்கு இருக்கலாம். அப்போ சிம்பிளான கொஷினை பார்க்கும்போது 13 டக்குன்னு ஆன்சர் சொல்ல தெரிஞ்ச உனக்கு கஷ்டமான கொஷினை பார்க்கும்போது ஆன்சரை சொல்லியே ஆகணும்ல. அப்போ 1ல இருந்து 3 ஆகுதுன்னா நம்பர் எத்தனை கூட்டியிருக்காங்க? 2 கூட்டியிருக்காங்க. 3ல இருந்து 5 ஆகுதுன்னா நம்பர் எத்தனை கூட்டியிருக்காங்க? 2. ஸோ அடுத்தது 2, அடுத்தது 2, அடுத்தது 2. அப்போ அடுத்த நம்பருக்கும் கண்டிப்பா 2 கூட்டியிருக்கணும். ஆன்சர் என்ன? 13. அதாவது இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 2, இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 2, இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 2. அப்ப வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ். டிஃபரன்ஸ்னாலே வித்தியாசம். அப்ப வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது மூலமாக என்ன பண்ணிடலாம்? ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த மாதிரி வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாலே ஆன்சர் நமக்கு ஒரு லாஜிக்ல வந்துடும். ஸோ இந்த வித்தியாசங்கள் ஒரே எண்களாக இருக்கலாம், இல்லை இந்த வித்தியாசங்கள் ஒரே வாய்ப்பாட்டில் வரக்கூடிய எண்களாக இருக்கலாம். அதாவது 7, 14, 21, 28, 35 இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லுவேன்? ஏழாவது வாய்ப்பாடு வித்தியாசம். இல்லைன்னா வித்தியாசங்கள் 5 5ஆல் அடிபடக்கூடிய எண்களாக இருக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஸ்கொயர் நம்பரா இருக்கலாம், கியூப் நம்பரா இருக்கலாம், பிரைம் நம்பரா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அப்போ வித்தியாசங்களை பார்க்கும்போது தான் உனக்கு ஐடியாவே கிடைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு நம்பருக்கு வித்தியாசத்தை எடுத்து பழகு, அதுதான் நான் சொல்றேன். புரியுதா? அப்போ ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வித்தியாசத்தை எடுத்து பாரு. வித்தியாசம் எடுக்க முடியாத மாதிரியும் கேள்விகள் இருக்கும். அது நான் என்னன்றதெல்லாம் ஒரு இப்போ 25 கேள்வி பார்ப்போம்ல, அதில் சொல்றேன். ஓகேவா? ஸோ இதுதான் நம்பர் சீரியஸினுடைய ஒரு பேசிக் கான்செப்ட். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ள போகலாம். முதல் கேள்வி என்ன இருக்குன்னா, find out the missing number இந்த சீரியஸ்ன்னு சொல்லிட்டாங்க. கிவன் சீரியஸ், விடுபட்ட எண்ணை காண்க. ஸோ கொடுக்கப்பட்ட எண்களை எடுத்து எழுதிக்கோங்க. 285, 253, 221, 189 கேள்விக்குறி. சார் எண்கள் எல்லாம் பெருசா இருக்கு, மூணு மூணு எண்களா இருக்கு, என்ன சார் பண்றது? மூணு மூணு எண்களா இருந்தா உனக்கு என்ன ப்ராப்ளம்? கண்டுபிடி. இப்போ இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம், பெரிய எண் இது, சின்ன எண் இதா. 285ன்றது பெருசுமா, 253ன்றது சின்னது. 5ல 3 போச்சுன்னா 2, 8ல 5 போச்சுன்னா 3, 2ல 2 போச்சுன்னா 0. அப்ப இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 32. உனக்கு இப்படி வித்தியாசம் எடுக்கலன்னா தனியா எழுதி பார்த்து கூட கழிச்சு எழுதிடு. அப்ப இந்த ரெண்டு எண்களும் 32. அடுத்தது 253, 221, 3ல 1 போச்சுன்னா 2, 5ல 2 போச்சுன்னா 3, மறுபடியும் 32 வித்தியாசம். அப்ப இங்கேயும் 32, அங்கேயும் 32. அப்ப அடுத்த வித்தியாசமும் கண்டிப்பா 32 தான் இருக்கணும். செக் பண்ணிடலாம். இங்க 1 இருக்கு சார், 1ல 9 போவா சார். 1ல 9 போவாதுன்னு எனக்கு தெரியாதா? பக்கத்துல கடன் வாங்கிக்கோ. இப்போ இங்க 11 ஆயிடுச்சா, இங்க என்ன இருக்கு? 1 ஆயிடுச்சு. 11ல 9 போச்சுன்னா 2. இங்க 1 இருக்கு சார், இங்க 8 இருக்கு சார், 1ல 8 போகாது, கடன் வாங்கு 11. இப்போ இங்க 1 ஆயிடுச்சு. 11ல 8 போச்சுன்னா 3, 1ல 1 போச்சுன்னா 0. அப்ப எல்லா வித்தியாசமும் 32. அப்ப அடுத்த வித்தியாசமும் கண்டிப்பா என்னவா இருக்கணும்? 32ஆக இருக்கணும். அப்ப 32 வித்தியாசம் வருது. இப்ப இந்த 32 நான் கூட்டணுமா கழிக்கணுமா அப்படின்னு நீங்க முடிவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா 32 என்ன பண்ணணும்? கழிக்கணும். ஏன்னா சீரியஸ் என்ன ஆயிட்டு இருக்கு? இறங்கு வரிசையில் இருக்கு, கம்மியாயினே வருது. அப்ப கம்மியாயினே வருதுன்னா 32 நீ கழிக்கணும். அப்ப 189ல 32 போச்சுன்னா 9ல 2 போச்சுனாலே 7. அப்ப கடைசி இலக்கமான 7 இருந்துச்சுன்னா அதான் ஆன்சர் சி. ஸோ இதுதாம்மா ஃபாஸ்ட். ஏன்னா வேற எந்த ஆப்ஷன்லயும் கடைசியில 7 இல்லை. அப்போ 9ல 2 போனோடனே 7ன்னு கண்டுபிடிச்ச உடனே ஆப்ஷனை பார்த்து டக்குன்னு முடிவு பண்ணிட்டு போயிடணும். ஆன்லைன் எக்ஸாமுக்கு இதுதான் புத்திசாலித்தனம். அங்க உட்காந்து முழுசா கண்டுபிடிப்பண்ணலாம், உட்காந்துருக்க கூடாது. அப்ப ஆன்சர் 157 முதல் கேள்விக்கு. ரெண்டாவது கேள்வி, இது ஒரு வித்தியாசமான கொஸ்டின். அதாவது வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. 8 இருக்கு, 8க்கு அடுத்த நம்பர் 3 இருக்கு. என்னடா இது குறைஞ்சு ஏறின் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான கொஸ்டினும் கூட. ஃபிபோனசி சீரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன series? Fibonacci series. CSC department படிச்சவங்களுக்குலாம் தெரியும். ஃபிபோனசி சீரியஸ் அப்படின்னா முதலில் இருக்கக்கூடிய எண்களை வைத்துத்தான் அடுத்தடுத்த எண்கள் உருவாயிட்டே போகும். ரொம்ப பெரிய எண்கள் வரையும் உருவாயிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த 8ஐயும் 3ஐயும் சேர்த்தாதான் என்ன நம்பர்? 11. 8 3 11. அப்போ முதலில் இருக்கக்கூடிய இரண்டு எண்களால் அடுத்த எண் உருவாகி இருக்கு. அப்ப இந்த 3ஐயும் 11ஐயும் சேரு 14.
11ஐயும் 14ஐயும் சேரு 25. அப்போ 14 25 சேர்ந்தா இங்க வரணும். 4 5 9, 1 2 3. So answer 39. அப்போ 39 தான் இந்த கேள்விக்கு விடுபட்ட எண்ணில் இருக்கக்கூடிய பதில். ஓகேவா? அடுத்தது 3 8 27 112 3396 இந்த மாதிரி இருக்கு. ஸோ என்னது சார் இது? 3ன்னு இருக்கு, 8ன்னு இருக்கு, 27ன்னு இருக்கு, 112ன்னு இருக்கு, கொஸ்டின் மார்க் 3396. அதாவது 3ல ஆரம்பிச்ச ஒரு சீரியஸ் 1 2 3 4 5, அஞ்சாவது ஸ்டெப்ல 3000க்கு போயிட்டான். என்ன சார் 1000 மடங்கு ஆகிட்டான்? ஒரு சின்ன நம்பர் 3ல ஆரம்பிச்சிச்சு இந்த வரிசை, 3000க்கு போயிட்டானே சார். ஒரே 5 ஸ்டெப்லயே சார் 1000 மடங்கு ஆயிடுவான். ஆகிறான். அப்படி ஆகிறான்னா அப்ப கண்டிப்பா அங்க எண்கள் பெருசானா என்னென்ன பயன்படும் சொன்னேன்? கூட்டல் பெருக்கல் பயன்படும் சொன்னேன். இங்க கூட்டலா பெருக்கலா நீ முடிவுக்கு வரலாம்னா பெருக்கல்ன்ற முடிவுக்கு வந்துடலாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எண் வேகம் எடுத்து பெருசாச்சுன்னா அங்க பெருக்கல், ஒரு எண் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாச்சுன்னா அங்க கூட்டல். அப்ப இங்க வேக வேகமா பெருசா இருக்காங்க, என்ன யூஸ் பண்ணிருக்காங்க? பெருக்கல். இப்ப 3 8 இருக்கு. எப்படி பண்ணாங்கன்றதை யோசி. 3 என்ன பண்ணிருக்காங்க? 3 ரெண்டால பெருக்கி 2 கூட்டி இருக்காங்க. வச்சுக்கலாமா ஒரு ஃபேன்சிக்கா? 3 2 6, 6 + 2 8 சொல்லலாமா? 3 2 6, 6 + 8 2 8. இப்போ 8 எதால பெருக்குனா 27 கிட்ட போக முடியும். 8 3ஆல பெருக்குனா 8 3 24, அதோட 3 கூட்டினா 27. அப்ப இங்க பாருங்க மேல ஃபேன்சியா இருக்கு. 2ஆல பெருக்கி 2, 3ஆல பெருக்கி 3. இப்ப இங்க 4ஆல பெருக்கி 4 கூட்டி இருப்பாங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ 27 × 4 பெருக்கி பாரு, 7 4 28, 2 4 8 10, 108. 108ஓட 4 கூட்டினா 112. அப்போ இங்க 4ஆல பெருக்கி 4. அப்போ அடுத்தது ஆப்வியஸ்லி என்ன பண்ணிருக்கணும்? 5ஆல பெருக்கி 5. அப்போ 112 இன்ட்டு 5, 2 5 10, 1 5 5 6, 1 5 5 5, 565. ஏன்னா 5ஆல பெருக்கி 5 கூட்டியிருக்கணும். ஏ ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 565 கரெக்ட் ஆன்சர். அடுத்தது இது ஒரு வித்தியாசமான கேள்விமா. இதுக்கு நீ லாஜிக் வந்து எல்லா லாஜிக்கும் இதுல வச்சுட்டு இருக்கேன். ஆனா பெரும்பாலும் நீ வித்தியாசம் எடுத்து பார்த்தா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த கொஸ்டினே வித்தியாசமான கொஸ்டின். என்னன்னா ஒண்ணுல கேள்விக்குள்ளே பதில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த 31ன்றது எதுவா மாறி இருக்கு? 13. 31ன்றது எதுவா மாறி இருக்கு? 13. இந்த 1 இந்த 3 அப்படி திருப்பி எழுதியிருக்காங்க. அப்ப 45ன்றது என்னவா எழுதியிருக்காங்க? 54. அப்ப நம்மள இங்க ஒரு இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சுட்டு அங்க 63 கொடுத்திருந்தா இங்க என்ன இருந்திருக்கணும்? 36ன்னு இருந்திருக்கணும். So answer option A. புரியுதா? ஈஸியான கொஸ்டின் தானே. அடுத்து அஞ்சாவது கேள்வி, 8 27 64. ஈஸி. கியூப் பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். 8 27 64 கேள்விக்குறி. 2 கியூப், 3 கியூப், 4 கியூப், இது 5 கியூப். ஏன்னா 2 கியூப் 8, 3 கியூப் 27, 4 கியூப் 64, 5 கியூப் என்ன வந்திருக்கும்? 125. டி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆறாவது கேள்வி. புள்ளிலாம் வச்சு வந்துச்சு சார், கஷ்டம் சார் அப்படின்னீங்கன்னா, மா புள்ளி வச்சு வந்தாலும் நீ கோலம் போட்டு போயிட்டே இருக்கணும். அவன் என்ன புள்ளி வைக்கிறது, நான் வைக்கிறேன் பாருடா கரும்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பரை அவ்வளோ சூட்சமாக அட்டன் பண்ணணும். இப்போ இது 3.5 7, ஏன்னா ஒரு புள்ளி வச்சு வந்தா கூட நீ அந்த இடத்துல பதட்டமாய் வெளியே வந்துருவியான்றது அவன் நோக்கம். நான் எதுக்கும் பதட்டப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது உன் நோக்கம். இப்போ இந்த 3.5 7 ஆயிருக்கு, எவ்வளோ கூட்டியிருக்காங்க? எக்ஸ்ட்ரா 3.5 கூட்டியிருக்காங்க. அடுத்தது 7ன்றது 10.5 இருக்கு, 10.5ல 7 போச்சுனாலும் என்னது? 3.5 ஆட் பண்ணி எழுதியிருக்காங்க. அடுத்ததும் 3.5 ஆட் பண்ணி எழுதியிருக்காங்க. அப்போ கடைசியாகவும் 3.5 கூட்டியிருப்பாங்க. அப்போ 14ஓட 3 கூட்டினா 17, இன்னும் எக்ஸ்ட்ரா புள்ளி 5 கூட்டினா 17.5. So D option is the answer. ஏழாவது கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலி இதோட லாஜிக்கே ரொம்ப பெருசாக வரும். இந்த மாதிரி ஒரு question repeated question in SSC examination. ஏன்னா இந்த கடைசியில் வித்தியாசம் என்னவா வரும்னு பார்த்தீங்கன்னா இதில் 6 6ன்னு வரும். அந்த 6 6ன்னு வரும்போது 3 வித்தியாசம் வரும். இதுதான் ஒரிஜினல் டிஃபரன்ஸ் ஆஃப் டிஃபரன்ஸ். இப்போ 24, 60, 120, 210 கேள்விக்குறின்னு இருக்கா? இப்போ 24க்கும் 60க்கும் என்னமா வித்தியாசம்? 24 60 எவ்வளோ வந்துச்சு? எக்ஸ்ட்ரா 36 கூட்டியிருந்தா வந்திருக்கும். 60ல இருந்து 120 எவ்வளோ வந்திருக்கும்? எக்ஸ்ட்ரா 60 கூட்டியிருந்தா வந்திருக்கும். அடுத்தது இங்க இருந்து எவ்வளோ வந்திருக்கும்? 90 கூட்டியிருந்தா வந்திருக்கும். ஸோ அங்க இருக்கிற வித்தியாசம் தெரியல. அடுத்தது இந்த வித்தியாசத்தை நீ கண்டுபிடிச்சாகணும். ஏன்னா முதல் வித்தியாசத்துல உன்னால பதிலை கண்டுபிடிக்க முடியலன்னா தயவு செஞ்சு இரண்டாவது வித்தியாசத்தை என்ன பண்ணுங்க, கண்டுபிடிங்க. இரண்டாவது வித்தியாசம் பார்த்தாதான் ஆன்சர் வரும். இப்ப 36ல இருந்து 60 24 கூட்டியிருக்காங்க. 60ல இருந்து 90 30 கூட்டியிருக்காங்க. அப்ப இங்க வித்தியாசமும் எனக்கு தெரியல. என்ன சார் ரெண்டாவது வித்தியாசம் பார்த்தாலும் எனக்கு தெரியலனா தயவு செஞ்சு மூணாவது வித்தியாசத்தை பார்த்துரு. 64ல இருந்து 30 6 கூட்டியிருக்காங்க. அப்ப இங்கேயும் என்ன பண்ணணும்? 6 கூட்டணும். அப்ப 6 6 கூட்டினா என்ன ஆயிடும்? வந்துடும். ஓகேவா? ஸோ முதல் கேள்வி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வித்தியாசம் இருக்கு, அடுத்தது ரெண்டாவது வித்தியாசம் இருக்கு, அடுத்தது மூணாவது வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த மூணாவது வித்தியாசத்தை பார்க்கும்போது எனக்கு ஆன்சரே தெரியுது. அப்போ 30ஓட 6 கூட்டியிருந்தா 36, இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டேன். 90ஓட 36 கூட்டியிருந்தா இந்த வித்தியாசம் வந்திருக்கும். 90ஓட 36 126. அடுத்தது 210ஓட 126 கூட்டியிருந்தீங்கன்னா 0 6 6 1 2 3 2 1 3 336. So answer option B. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் தான் வித்தியாசத்துக்கு வித்தியாசம் எடுக்கிறது. முதல் வித்தியாசத்தில் தெரியலனா ரெண்டாவது வித்தியாசம் எடுத்து பாரு, அதுலயும் தெரியலனா மூணாவது வித்தியாசத்தை பாரு, வந்துடும் ஆன்சர். ஓகேவாமா? ஓகே. அடுத்தது எட்டாவது கேள்வி.
8 16 28 44. அப்போ 8 16 28 44 கொஸ்டின் மார்க் இப்படி கேட்டிருக்காங்க. ஸோ வித்தியாசத்தை பார்த்துலாமா? 8ல இருந்து 16, 8 நம்பரை கூட்டியிருக்காங்க. 16ல இருந்து 28, 12 நம்பரை கூட்டியிருக்காங்க. கரெக்டா? அடுத்தது இது 38 ஒரு 6, 16 நம்பரை கூட்டியிருக்காங்க. ஓகேவா? அப்ப அடுத்த வித்தியாசத்தை இந்த நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கணும். சார் 8 சார், 12 சார், 16 சார். இப்போ என்ன சார் வரும் அடுத்த வித்தியாசம்? எனக்கு தெரியுமே, நாலாவது வாய்ப்பாட்டில் வரக்கூடிய மாதிரி தான் இருக்கு. அது நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். ஸோ இதுலயும் வித்தியாசம் தெரியலனா அடுத்த வித்தியாசம் எடுத்துப்பாரு. 4 நாளாக கூட்டியிருக்காங்களா? தெரியுதுல்லம்மா, 4 நாளா கூட்டியிருக்காங்க. இது நாலாவது வாய்ப்பாட்டு. 4 2 8, 4 3 12, 4 4 16. அப்ப 4 5 20ன்னு வந்திருக்கணும். அது உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னா அடுத்த வித்தியாசம் பாரு, 4 நாளா கூட்டியிருக்காங்க. அப்ப இதோட 4 கூட்டினீங்கன்னா இங்க என்ன வரும்? 20. அந்த 20 கூட்டணும். அப்ப 44 ஒரு 20 64. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின் 68 81 96 கொஸ்டின் மார்க் 132. அப்போ 68 81 96 கேள்விக்குறி 132. ஆன்சர் கண்டுபிடிக்கலாமா? 68ல இருந்து 81 எவ்வளவு கூட்டியிருப்பாங்க? 11ல 8 போச்சுன்னா 3, 7ல 6 போச்சுன்னா 1, 13 கூட்டியிருக்காங்க. ஸோ அடுத்தது 6ல 1 போச்சுன்னா 5, 9ல 8 போச்சுன்னா 1, 15 கூட்டியிருக்காங்க. 13 15 ஒற்றைப்படை எண்கள். அப்ப கடுத்ததா கண்டிப்பா எவ்வளவு கூட்டியிருக்கணும்? 17 கூட்டியிருக்கணும். செக் பண்ணி பாருங்க. 6 7 13, 96ஐயும் 17ஐயும் கூட்டினீங்கன்னா 13, 113. அப்ப இங்க 113 ஆப்ஷன்லயும் இருக்கு சி. 113ஓட 19 கூட்டியிருக்கணும், அப்பதான் 132 வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, 9 ஒரு 3 12, 1 ரிமைண்டர் 3 1, கரெக்ட். 19 கூட்டி தான் 132. அப்ப இங்க இருக்கக்கூடியது அனைத்துமே ஒற்றைப்படை எண்கள். 13 15 17 19 ஒற்றைப்படை எண்கள். பத்தாவது கேள்வி 1 3 7 5 31ன்னு இருக்கு. ஸோ 1 3 7 5 31 கேள்விக்குறி. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க? 2 கூட்டியிருக்காங்க, 4 கூட்டியிருக்காங்க, 8 கூட்டியிருக்காங்க, 16 கூட்டியிருக்காங்க. எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? 2 4 இருக்கு, 4 8 இருக்கு, 8 16 இருக்கு. அப்ப 16 என்னவாகும்? 32. So 1 2 3 3 3 6 63. So answer option D. ஓகேவா? அடுத்தது 11வது கொஸ்டின் 198 194 185 169. ஸோ இங்கேயுமே 3 டிஜிட் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு பயந்துராதீங்க. ஸோ 3 டிஜிட் நம்பர்னா இருக்கட்டும், 4 டிஜிட் நம்பர்னா இருக்கட்டும், எனக்கு தெரியாத லாஜிக் அவன் கொடுக்க போறான். -4 ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே -4 பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க?
-9. கரெக்டா? -9. அடுத்தது என்னமா பண்ணிருக்காங்க? 15ல 9 போச்சுன்னா 6. அடுத்தது 7 6 போச்சுன்னா 1. -16. என்னப்பா பண்ணிருக்காங்க? 4 9 16. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கு எதுவும் ஞாபகம் வரலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு. ஒரு ஆஸ்பிரண்ட் இப்படி சொல்லாம இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் ஸ்கொயர். 4ன்றது 2 ஸ்கொயர், 9ன்றது 3 ஸ்கொயர், 16ன்றது 4 ஸ்கொயர். அப்ப எல்லாமே ஸ்கொயர். அப்ப அடுத்தது கண்டிப்பா 5 ஸ்கொயரை தான் கழிச்சிருக்கணும். 5 ஸ்கொயர் என்னம்மா? 25 கழிச்சிருக்கணும். நான் ஏன் சொல்றேன்? எல்லாமே கம்மியாயிட்டு வருது. ஸோ 9ல 5 போச்சுன்னா 4, 4ல முடியிற மாதிரி ஒரே ஆப்ஷன் 144 சி முடிஞ்சு போச்சு கணக்கு. அடுத்தது 12வது கேள்வி. 17 36 74 150 606. இதுவும் ஒரு முக்கியமான கேள்விதான். ஸோ நம்பர் வேக வேகமா பெருக்கெடுத்து ஓடுகிறான். அப்போ இங்க கண்டிப்பா பெருக்கிட்டு இருக்கணும். அதனால பெருக்கிறேன். 17 ரெண்டால பெருக்குனா 34. 17 2 34. இந்த 34 ஏன் 36 ஆக்கியிருக்காங்கன்னா ரெண்டை கூட்டியிருக்காங்க. அப்ப ரெண்டால பெருக்கி ரெண்டை கூட்டியிருக்காங்க. ஓகேவா? ஸோ 36ஐயும் ரெண்டால பெருக்கு 36 × 2 72. இங்க 74ன்னு இருக்கா? அகைன் ரெண்டை கூட்டியிருக்காங்க. அப்ப இங்க வரக்கூடிய எண்கள் அனைத்தும் ரெண்டால பெருக்கி ரெண்டை கூட்டி ரெண்டால பெருக்கி ரெண்டை கூட்டின்னு போகுது. ஸோ 74 ரெண்டால பெருக்கி ரெண்டை கூட்டினா 150. 150 ரெண்டால பெருக்கி ரெண்டை கூட்டினா 150 ரெண்டால பெருக்குனா என்ன வரும்? 300. 300ஓட ரெண்டை கூட்டினா ஆன்சர் டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 302. ஓகேவா? 13. இது வந்து ரோமன் லெட்டர்ல கொடுத்துருக்காங்கம்மா. நம்பர் சீரியஸ் தான். ஆனா எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்தவரைக்கும் எப்படி வேணாலும் ட்விஸ்ட் வைக்கலாம். ஸோ இங்க ரோமன் லெட்டர்ல கொடுத்துருக்காங்க. இப்படி எழுதுனா அது ரோமன் லெட்டர்ல என்னம்மா? 5. அடுத்தது 5 பக்கத்துல 3 கோடு போட்டிருக்காங்க. அப்ப 5ஓட 3 கூட்டணும், 6 7 8. ஓகேவா? அடுத்தது இப்படி எழுதுனா 10, அது பக்கத்துல ஒரு கோடு போட்டதுனால 11. புரியுதா? இப்படி எழுதுனா 5, இப்படி எழுதுனா 10. அதனால அதை வச்சுதான் நீ போடணும். ஓகேவா? அப்ப 10 பக்கத்துல ஒரு கோடு இருக்கிறதுனால 11. இப்போ இங்க 10 பக்கத்துல ஒரு கோடு 5. அப்போ 5ல இருந்து 1 கழிச்சா 14. அந்த பக்கம் போனா கூட்டணும், இந்த பக்கம் போட்டா கழிக்கணும். அப்ப 5ல இருந்து 1 போச்சுன்னா 4. 10 பக்கத்துல 4 இருக்கிறதுனால இது என்னது? 14. அப்ப இங்க என்ன என்ன வரணும்னு கேக்குறாங்க. கடைசியா எக்ஸ் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. 2 10 இருந்துச்சுன்னா அது என்னதுமா? 20. ஓகேவா? அப்ப இங்க எண் என்ன வரணும்னு கேக்குறாங்க. சோ இந்த நம்பர்களை பாரு. 5ல இருந்து 8 எத்தனை கூட்டியிருக்காங்க? 3. 8ல இருந்து 11 3. 11ல இருந்து 14 3. அடுத்தது 3 கூட்டணும். 3 கூட்டினாங்கன்னா 17. 17 எப்படா ரோமன் லெட்டர்ல எழுதுனானா 10ன்றது இது, 5 15 கூட 2 கோடு போட்டா 6 7. அப்ப 17ன்றதை இப்படிதான் எழுதிருக்கணும். 10 5 1 1 7. ஓகேவா? அடுத்தது கொஸ்டின்.
இந்த மாதிரி ஒரு சீரியஸ் ஏறி ஏறி இறங்குது. இங்க பாருமா, 8ல இருந்து 43 ஏறிட்டானா 11 இறங்கிட்டான், 41 ஏறிட்டான், திருப்பி இறங்குவான், திருப்பி ஏறிட்டான், திருப்பி இறங்குவான். இந்த மாதிரி ஏறி ஏறி இறங்குதுனாலே நீ சீரியஸா ரெண்டா பிரிச்சிடணும். ஒன்னு ஆல்டர்னேட்ல போகும். இப்போ 8ல இருந்து 11 என்ன பண்ணிருக்காங்க? 3 கூட்டியிருக்காங்க. 43ல இருந்து 41 2 கழிச்சிருக்காங்க. 41ல இருந்து 39 2 கழிச்சிருக்காங்க. அகைன் இங்க 3 கூட்டணும். 11ல 3 கூட்டினா 14, 14ஓட 3 கூட்டினா 17. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி 14. அடுத்தது 15வது கொஸ்டின், ஈஸியான கொஸ்டின்மா. 2 1 இருக்கு, 1 அரையா இருக்கு, அரை காலா இருக்கு. அப்ப என்ன வாங்கணும் இங்கன்னு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லாம 2 ரெண்டால் அடிச்சா 1, 1 ரெண்டால் அடிச்சா அரை, அரையும் ரெண்டால் அடிச்சா கால், காலையும் ரெண்டால் வகுத்தா 1/8. ஸோ ஆன்சர் இருக்கா? இருக்கு, டி ஆப்ஷன். அப்படியே பாதி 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 எழுதிட்டு போயிருக்காங்க. அடுத்தது 21 23 27 33. ஸோ ஈஸி தானே. 21 23 27 33 கேள்விக்குறி. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க? 2 ஆட் பண்ணியிருக்காங்க, இங்க 4 ஆட் பண்ணியிருக்காங்க, இங்க 6 ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது எந்த நம்பர் ஆட் பண்ணணும்னு நீ சொல்லிருப்பியே. 2 4 6னா இங்க என்ன வந்திருக்கும்? 8. 33ஓடு 8 ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா 41. B option is the right answer. ஓகேவா? 17வது கேள்வி வாங்க, சீக்கிரமா முடிச்சிடலாம். 25 தானே. 17 இது ஈஸிமா, நீ சொல்லிடலாம் இந்த நேரத்துக்கு. 68 67 64 59 கேள்விக்குறின்னு கொடுத்துருக்காங்க. 68 67 ஆயிருக்குன்னா -1, இங்க -3, இங்க -59 60 61 62 63 64 -5, அடுத்தது -7. 59ல 7 போச்சுனாலே 52. So 52 A option is the right answer. ஈஸியாக வருதுல இப்போ முதல்ல, அதனால தான் டஃபஸ்ட் லாஜிக்ஸ்லாம் வச்சுட்டேன். இனிமேல் இவ்வளோதான் லாஜிக், நீங்கள் கண்டுபிடிச்சு போடலாம். 97 90 76 55 கேள்விக்குறி. வித்தியாசத்தை கண்டுபிடி. 7 கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தது 10ல 6 போச்சுன்னா 4, 8ல 7 போச்சுன்னா 1, 14 கம்மி பண்ணியிருக்காங்க. 7 14 வந்தோடனே என்ன வந்துச்சு? ஏழாவது வாய்ப்பாடு. அடுத்தது 21 வருதா பாரு. 6ல 5 போச்சுன்னா 1, 7ல 5 போச்சுன்னா 2 வந்துருச்சு பாரு. 7 14 21. அப்ப ஏழாவது வாய்ப்பாட்டுடைய அடுத்தது -28. ஏன்னா இது 7 1, இது 7 2, இது 7 3, இது 7 4. அப்ப 28 கழி அந்த 5 15ல 8 போச்சுன்னா 7, 7ல முடிகிற மாதிரி ஒரே ஆப்ஷன் இருக்காரு, அது பி ஆப்ஷன் 27. ஓகேவா? அடுத்தது இந்த கொஸ்டின் ஹோம்ஒர்க் எடுத்துக்கிறியா இல்லை நான் போடணுமா? ஹோம்ஒர்க் எடுத்துக்க மாட்டீங்க, நான் தான் போடணும்னுவீங்க, போட்டுடலாம். இதே மாதிரி தான் முன்ன ஒரு கொஸ்டின் வந்துச்சு அது. ஆனால் அங்கே பண்ணது மைனஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே கூட்டிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏன்னா இது ஏறிட்டு போதில்ல, அதிலே சொல்லிடலாம், கூட்டியிருக்காங்க. 192ல 98லேருந்து 202, 4 கூட்டியிருக்கான், 9 கூட்டியிருக்கான். ஸோ 7ல 1 போச்சுன்னா 6, 2ல 1 போச்சுன்னா அது 16 கூட்டியிருக்காங்க. அப்போ அடுத்தது எத்தனை கூட்டுவாங்க? 25. காரணம் இது 2 ஸ்கொயர், இது 3 ஸ்கொயர், இது 4 ஸ்கொயர், இது 5 ஸ்கொயர். 25 கூட்டி தான் எழுதி பாருங்களேன். 7 ஒரு 5 12, 2 2 4 5 2 252. B option is the right answer. ஓகேவா? 20வது கேள்வி 1 4 27 256. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வருமா எக்ஸாம்ல? வந்துச்சுன்னா டக்குன்னு முழிச்சிடாதீங்க. பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு ஆப்ஷன் எல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு, 4 டிஜிட் வருது. ஒன்றும் பண்ணலாமா? 1 எப்படி எழுதிருக்காங்கன்னா 1 இன்ட்டு, அதாவது 1 1 வந்து 1 பவர் 1, 1 ஒரு முறை பெருக்கினாலும் என்னதான் வரும்? 1 தான் வரும். 4 எப்படி எழுதியிருக்காங்கன்னா 2 பவர் 2, 2 2 முறை பெருக்கியிருக்காங்க. 2 ஸ்கொயர்னா 2 முறை பெருக்கிறது தானே. இந்த 27 3 எத்தனை முறை எழுதியிருக்காங்க? 3 முறை. 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. அடுத்தது 256 4 பவர் 4, 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4, 4 முறை எழுதியிருக்காங்க. அப்ப அங்க 5 பவர் 5. அப்ப 5 எத்தனை முறை பெருக்கணும்? எத்தனை முறை பெருக்கணும்? 5 முறை பெருக்கி பார்க்கலாமா? 5 5 முறை பெருக்கினா வர்றது தான் விடை. ஸோ 5 இன்ட்டு 5, 5 இன்ட்டு 5, 5. ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்கினா 25, இது ரெண்டுத்தையும் பெருக்கினா 25, இன்னொரு 5 அப்படியே இருக்கான். புரியுதா? சுருக்கிட்டு வர்றது புரியுதா? ஃபர்ஸ்ட் 2 5 பெருக்கி 25, அடுத்து 2 5 பெருக்கி அப்படின்னா ஒரு 5. இப்போ 25 25 பெருக்கினா 25 ஸ்கொயர் எனக்கு நல்லா தெரியும் 625. அடுத்தது அதை 5ஆல பெருக்கணும். 5 5 25, 2 5 10 12, 6 5 30 31, 3125 வருது. B option is the right answer. 21வது கேள்வி 3 6 12 24 எல்லாருக்குமே தெரியுது. 3 6 இருக்கு, 2ஆல பெருக்கிருக்கான். 6 2000 12 இருக்கு, 2ஆல பெருக்கிருக்கான். 12 24 2ஆல பெருக்கிருக்கான். 2 2 2. அப்ப 96 இன்ட்டு 2 ஆன்சர். 2 6 18, சாரி 12, 2 6 12, 2 9 18, 19, 192 is the answer. ஓகேவா? அடுத்தது 22 1 9 25 49 81. பார்க்கும்போது என்ன தெரியுது? 1ன்றது 1 ஸ்கொயர், 9ன்றது 3 ஸ்கொயர், 25ன்றது 5 ஸ்கொயர், 49ன்றது 7 ஸ்கொயர், 9னுடைய ஸ்கொயர் தான் 81. அப்ப இங்க எந்த நம்பருடைய ஸ்கொயர் வரணும்னு கேட்குறாங்க. 1 3 5 7 9 எல்லாமே தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். அப்ப இங்க 11 ஸ்கொயர் 121. அடுத்தது 23வது கேள்வி. இங்கேயும் நம்பர் பெருசாயிட்டே போகுது. 5 என்னவா பண்ணி 15 75 எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே கடைசியில் 5 5 5 5 முடியறதுனால இது 5ஓட தொடர்புடையதா தான் இருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நம்பர் 5 1ஆல பெருக்கி 5ன்னு எழுதிருக்கலாம். அப்ப இந்த விடுபட்ட இடத்துல வர வேண்டியது 5. அதே 5 3ஆல பெருக்குனா 5, 5 3ஆல பெருக்குனா 5, 5 5ஆல பெருக்குனா 75. 75 வந்திருக்கானா? அப்போ ஒற்றைப்படை எண்களால பெருக்கிருக்காங்க. 5 1 5, 5 5, 5 5 75. அப்ப 75 அடுத்து எதால பெருக்கிருக்கணும்? 7ஆல பெருக்கிருந்தா 525 வந்திருப்பான். அடுத்தது 525 9ஆல பெருக்கிருந்தா 4725 வந்திருப்பான். இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பரும் அந்த ஒற்றைப்படை எண்களால் பெருக்கப்பட்டு கிடைச்சிருக்கு. இன்னும் ரெண்டு கேள்வி தான், வாங்க முடிச்சிடலாம். லாஸ்ட் கொஸ்டின் ரெண்டுமே ஈஸியாக வச்சிருக்கோம் போல இருக்கு. ஸோ 36 34 30 28 24 கொஷின் மார்க்குன்னு கொடுத்துருக்கேன். ஸோ என்ன இருக்குன்னு பாருங்க. 36 34 ஆயிருக்குன்னா ரெண்டை கழிச்சிருக்காங்க, அடுத்தது நாலை கழிச்சிருக்காங்க, திருப்பி ரெண்டை கழிச்சிருக்காங்க, அடுத்தது நாலை கழிச்சிருக்காங்க. அப்போ மறுபடியும் ரெண்டை கழிக்கணும். 24 2 போச்சுன்னா 22மா. ஸோ ஆன்சர் 22 முடிஞ்சிருச்சு. Last and final question of this session. 0.15 0.3 புள்ளி வச்சு மறுபடியும் கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்க, ஈஸி தான். 1.2 2.4. இது நீங்கள் இதுவாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே இருக்கும். இன்னும் நீங்கள் புள்ளி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ 0.15 இதை ரெண்டால பெருக்குனா 0.3, இதை ரெண்டால பெருக்குனா 0.6, 0.6 ரெண்டால பெருக்குனா 1.2, 1.2ஆல பெருக்குனா 24, அதாவது 2.4ன்ற மாதிரி வரும். ஸோ ஆன்சர் 0.6. ஓகேவா? எல்லாமே ரெண்டால பெருக்கப்பட்டு எழுதியிருக்கு. ஸோ ஈஸியான ஒரு நம்பர் சீரிஸ் தான் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தடுத்த செஷனுக்காக வெயிட் பண்ணுங்கள். SSC GDக்கு பார்ப்போம். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.